தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வரும் dhanush உம் அவரின் முன்னாள் மனைவியுமான ஐஸ்வர்யா rajinikanthும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இருவரும் பரஸ்பரம் விவாகரத்து கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் சினிமாவில் உச்ச நடிகரான dhanushும் சூப்பர் ஸ்டாரின் மகளான ஐஸ்வர்யா rajinikanthும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். பதினெட்டு ஆண்டுகளாக நட்சத்திர தம்பதிகளாக வலம் வந்த இவர்கள் இருவரும் திடீரென கருத்து வேறுபாடு காரணமாக பிரிவதாக அறிவித்து ரசிகர்களுக்கு அதிர்ச்சியளித்தனர். கோலிவுட் திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக பல ஆண்டு காலமாக ராஜ்யம் செய்து வருபவர் rajinikanth. இவரின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவுக்கும் நடிகர் dhanushுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திருமணம் நடந்தது. இருவரும் காதலித்து வந்த நிலையில் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமண பந்தத்தில் இணைந்தனர். அதனைத் தொடர்ந்து இருவரும் நட்சத்திர தம்பதிகளாக திரையுலகில் வலம் வந்தனர். இவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என்ற இரண்டு மகன்களும் உள்ளனர். இந்நிலையில்தான் dhanush, ஐஸ்வர்யா rajinikanth இருவரும் தங்களின் பதினெட்டு ஆண்டு கால திருமண வாழ்க்கை முடிவுக்கு வருவதாக அறிவித்து அதிர்ச்சியளித்தனர். இதனையடுத்து இவர்களின் பிரிவு குறித்து சோசியல் மீடியாக்களில் பலரும் பலவிதமாக பேசி வந்தனர். ஆனால் இதனை பற்றியெல்லாம் dhanush, ஐஸ்வர்யா இருவருமே கவலைப்படவில்லை. இருவரும் சினிமாவில் தங்களின் கெரியரில் பிஸியானார்கள். இந்நிலையில் தற்போது பிரிந்து வாழும் dhanush, ஐஸ்வர்யா இருவரும் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. dhanush, ஐஸ்வர்யா கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்ததில் இருந்தே இருவரும் மீண்டும் சேர்வார்கள் என ஒரு தகவல் இணையத்தில் வட்டமடித்த வண்ணம் இருந்தது. இருவரையும் சேர்த்து வைக்க குடும்பத்தினர் முயற்சி செய்வதாகவும் கூறப்பட்டது. ஆனால் தற்போது இருவரும் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்துள்ளதால் dhanush, ஐஸ்வர்யா நிரந்தரமாக பிரியும் முடிவில் இருப்பது உறுதியாகியுள்ளது. இதனால் இருவரும் மீண்டும் இணைவார்கள் என எதிர்பார்த்த ரசிகர்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். dhanushுடனான பிரிவிற்கு பின்னர் மீண்டும் சினிமாவில் கவனம் செலுத்த ஆரம்பித்த ஐஸ்வர்யா rajinikanth நீண்ட இடைவெளிக்கு பிறகு லால் சலாம் படத்தை இயக்கினார். ரஜினி கெஸ்ட் ரோலில் நடித்த இப்படம் பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை. இந்நிலையில் தற்போது dhanush ராயன் பட வேலைகளிலும் குபேரா படத்தின் படப்பிடிப்பிலும் பிஸியாக இருக்கின்றார். தன் ஐம்பதாவது திரைப்படமான ராயன் படத்தை தானே இயக்கி நடித்து வருகின்றார். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ ஆர் ரகுமானின் இசையில் உருவாக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. இதனை அடுத்து dhanush சேகர் கமுலா இயக்கத்தில் குபேரா என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் தயாராகி வருகின்றது. இந்நிலையில் இவ்விரு படங்களிலும் பிஸியாக இருக்கும் dhanush தன் அடுத்த பட அறிவிப்பையும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதுதான் கோலிவுட்டின் ஹாட் டாபிக்காக இருந்து வருகின்றது. இளையராஜாவின் பயோபிக்கில் dhanush நடிப்பதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு சில வாரங்களுக்கு முன்பு வெளியானது. இப்படத்தை dhanushை வைத்து கேப்டன் மில்லர் படத்தை இயக்கி அருண் மாதேஸ்வரன் இயக்க இருக்கின்றார். மேலும் கமல்ஹாசன் இப்படத்திற்கான திரைக்கதையை உருவாக்க இருப்பதாக தகவல்கள் வந்தன. ஆனால் dhanushை இப்படத்தின் திரைக்கதையை அமைக்க இருப்பதாக தெரிகின்றது. இந்நிலையில் இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்றில் dhanush நடிக்கப் போகிறார் என்ற அறிவிப்பு வந்தவுடன் பலரும் இதை பற்றி தான் பேசி வருகின்றனர். இந்த பயோபிக்கில் ஏ ஆர் ரகுமானின் எபிசோடும் வைரமுத்துவின் எபிசோடும் இடம்பெறுமா என்பதுதான் அனைவரது கேள்வியாகவும் இருந்து வருகின்றது.
இளையராஜா மற்றும் வைரமுத்து இடையே பல ஆண்டுகளாக மோதல் இருந்து வருகின்றது. இதன் காரணமாக இருவரும் பேசிக்கொள்ளாமலும் ஒன்றாக பணியாற்றாமலும் இருந்து வருகின்றனர். எனவே வைரமுத்துடனான மோதல் பற்றிய விஷயங்கள் படத்தில் இடம்பெறுமா என்ற ஆவலில் ரசிகர்கள் இருக்கின்றனர். மேலும் ஏ ஆர் ரகுமானின் வருகைக்கு பிறகு இளையராஜாவின் திரைப்பயணம் எப்படி இருந்தது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வமாக இருக்கின்றனர். இவ்விரு விஷயங்களும் இடம்பெறுமா இல்லையா என்பது தெரியாமல் இருக்க, ஆனால் கண்டிப்பாக இளையராஜாவின் பயோபிக்கில் நான் இருப்பேன் என ஒரு பிரபலம் உறுதியாக கூறியிருக்கின்றார். அவர் வேறு யாரும் அல்ல, இயக்குனர் இமயம் என அனைவராலும் போற்றப்படும் பாரதி ராஜா தான். பாரதி ராஜா மற்றும் இளையராஜா இருவரும் சிறு வயது முதலிருந்தே நெருங்கிய நண்பர்கள், ஒன்றாக திரைத்துறையில் பயணம் செய்தவர்கள். இந்நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசும்போது கண்டிப்பாக இளையராஜாவின் பயோபிக்கில் நான் இருப்பேன், நான் இல்லாம எப்படி, கண்டிப்பாக இருப்பேன் என உறுதியளித்தார் பாரதி ராஜா. இதைத் தொடர்ந்து இவர்கள் இருவரின் நட்பு பற்றி படத்தில் தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆவலாக இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.